என்னுடைய பேர் பூங்கொடி. என் ஊர் வந்து கொடகரை. நாங்கள் வந்து மலைவாழ் மக்கள். நான் எட்டாம் கிளாஸ் வரையும் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து இருபத்தி மூணில் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. என்னால் படுத்து படிக்காதான் இருந்தேன். என்னால் எழ கூட முக்கிய நிற்க முடியல, எழ முடியல, உட்கார முடியல, ஒன்றுக்கு போக கூட என்னால் முடியாமல் இருந்தது இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மாமனார், எங்கள் அத்தை எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. என் மருமக இப்படி ஆயிட்டாலே எப்படி இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நிமிஷத்தில் வந்து மக்களை தேடி மருத்துவம் அந்த ஸ்கீம்லேருந்து ஒரு சார், சூர்யா சார்ன்றவங்க வந்தாங்க. வந்து நீ வாழ்க்கையை உன் கையில் தராம நீ எதுக்கு பயப்படாத அப்படின்னு சொல்லி என் கூட பேசினாங்க. என் குடும்பத்துக்கிட்ட பேசினாங்க. பேசி அப்புறம் எனக்காக கைக்கான பயிற்சி கொடுத்தாங்க, காலுக்கான பயிற்சி கொடுத்தாங்க. இப்போ எனக்கு இப்போ அந்த மாதிரி செஞ்சனால இப்போ என் வாழ்க்கையே மாறிடுச்சு. இப்போ நான் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் நல்ல நிலைமையில வந்துட்டேன். என் குடும்பமே நல்லா இருக்கு. என் வாழ்க்கையே இப்போ என் கையில் வந்த மாதிரிக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.